ஆனந்த பூங்காற்றே.
தினம் இவங்களுக்கு இதே பொழப்பா போச்சு. அவ அவ வீட்டில் குப்பையை கொட்டிக்க வேண்டியதானே, எதுக்கு என் வீட்டு வாசல்ல தள்ளி விட்றாளுங்க? ச்சே, இவ எதிர்த்த வீட்டுக்கு வந்தாலும் வந்தா என் வீடே கலீஜாயிடுது. இனிமே இவகிட்ட பேசி பிரயோஜனமே இல்லை. அவ புருஷனை வர வச்சு அவன்கிட்ட பேச வேண்டியதுதான். வண்டி இருக்குது, வீட்டில் தாங்கிறான் போலகுது, பேசிடுவோம். மோதவன், மோதவன்.
என்ன ஆண்டி, கூப்பிட்டீங்களா?
என்ன மோதவன் இதெல்லாம்?
என்ன ஆண்டி கேக்குறீங்க? எனக்கு புரியல.
இங்க இருக்குல்ல இந்த வேஸ்ட் கவரை தான் சொல்றேன் மாதவன். உங்க ஒய்ஃப் கிட்ட சொல்லி வைங்க, தினமும் நான் பெருக்கி க்ளீனா வச்சு அவங்க ஒய்ஃப் இப்படி பண்றாங்க. எனக்கு கொஞ்சம் உடம்பு முடியல மாதவன், நான் எப்படி இதெல்லாம் க்ளீன் பண்ண முடியும் சொல்லுங்க.
ஆண்டி, அவ ஒன்னும் வேணும்னு செஞ்சிருக்க மாட்டா ஆண்டி. உங்க வீட்டு எதிர் வீடு தானே எங்க வீடு. நாங்க இந்த ஓரம் தான் குப்பையை போட்டு கொளுத்துவோம். கொளுத்துறதுக்காக போட்டிருப்பா, அது பறந்து அங்க வந்திருக்கோம் ஆண்டி.
என்னப்பா அது பதில இப்படி சொல்ற?
ஏங்க, என்ன பிரச்சனை?
ஒன்னும் இல்ல அறிவு, நம்ம வீட்ல இருந்து குப்பை இங்க பறந்து வந்துருச்சான். அதை தான் அந்த ஆண்டி கூப்பிட்டு கேட்டுட்டு இருக்காங்க.
ஏங்க, உங்களுக்கு வேற வேலையே இல்லையா?
ஏய் அறிவு, ஏன் கத்துற? பொறுமையா பேசு.
ஏங்க, நீங்க கொஞ்சம் சும்மா இருங்க. இந்த பொம்பளை எப்ப பார்த்தாலும் எல்லார்கிட்டயும் சண்டை இழுத்துனே இருக்கு. நீங்க கொஞ்சம் இந்த பக்கம் வாங்களேன்.
அறிவு, பிரச்சனை பண்ணாத, வேணாம் அறிவு.
ஏங்க, கொஞ்சம் சும்மா இருங்கன்னு சொல்றேன்ல. தினமும் இதே சண்டை தான் வலிச்சுன்னு இருக்கு. எவ்வளவு நாள் நானும் பொறுமையா இருப்பேன்? ஆமா கிளவி, நான் தான் இந்த குப்பையை போட்டேன்னு உனக்கு தெரியுமா? என் வீட்டுல இருந்தா பறந்து வந்துச்சு, நீ பாத்தியா?
என்னது கிளவியா? நான் கிளவியா உனக்கு?
ஆமா, நீ கிளவிதான், குமரியா நீ?
அறிவு வேணாம் அறிவு, ஏன் பிரச்சனை பண்ற?
சும்மா இருங்க. இந்த கிளவி இருக்குதே, யார் குப்பை போட்டாலும் சரி நான் தான் போட்டேன்னு சொல்லுதுங்க. எப்ப பார்த்தாலும் இதே பிரச்சனை தான்.
சரி விடு அறிவு, அவங்க ஏதோ தெரியாம பேசுறாங்க. நீ வா, ஆபீஸ்க்கு டைம் ஆயிடுச்சு எனக்கு. ஆண்டி சாரி ஆண்டி, இனிமே இப்படிலாம் நடக்காம நான் பாத்துக்கிறேன் ஆண்டி, மன்னிச்சிருங்க.
மோதவன், நீ இப்படிலாம் சொல்ற, ஆனா உங்க ஒய்ஃப் எப்படி பேசுறாங்க பாத்தியா?
இப்ப என்னதான் பிரச்சனை, என்ன பண்ணுன்ற?
ச்சே, ஒரு டீசன்சியே இல்லாம எப்படி பேசிட்டு இருக்காங்க பாரு.
அறிவு, எனக்கு ஆபீஸ்க்கு டைம் ஆகுது அறிவு, வா போலாம்.
ஏங்க, நீங்க போங்களேன், நான் வரேன்.
அறிவு, சும்மா சண்டை போட்டுட்டு இருக்காத அறிவு, வா அறிவு போலாம்.
ஏங்க, நீங்க போங்களேன், நான் வரேன்னு சொல்றேன்ல.
எம்மா எப்படியோ போய் தொலை, நீ சொன்னா திருந்தவா போற?
யார் யார்கிட்ட எப்படி பேசணுமோ அப்படிதான் பேச முடியும்.
ஏ அறிவு.
என்ன இந்த கிழவி, அவர் இருக்கும்போது ஒரு மாதிரி பேசுது, அவர் போன பிறகு ஒரு மாதிரி பேசுது.
அறிவே, இங்க பாரு, உன்கிட்ட தான் பேசின்கிறேன்.
அடக்கடவுளே, பொம்பளைங்க இருந்தா ஒரு பேச்சு, ஆம்பளைங்க இருந்தா ஒரு பேச்சு, நடிச்சிட்டு இல்ல திரியிறா இந்த கிழவி. இனிமே இவளுக்கு இருக்கு, கவனிச்சுக்கிறேன்.
ஏ அறிவே, நான் கூப்பிட்டுனே இருக்கேன், நீனா கீழே குனிஞ்சு பார்த்துன்னு இருக்க.
என்ன இப்ப என்னதான் உங்க பிரச்சனை? என்ன பண்ணணும் நானு?
இந்த குப்பையை க்ளீன் பண்ணிட்டு போ.
இது ஒன்றும் குப்பை இல்ல, ஒரே ஒரு கவர் தான் கிடக்கு.
அதை தான் சொல்றேன், க்ளீன் பண்ணிட்டு போன்றேன்ல.
இப்ப என்ன, இதை க்ளீன் பண்ணோம் அவ்வளவுதானே?
ஆமா.
கொஞ்சம் அப்படி தள்ளி நில்லுங்க, இதை க்ளீன் பண்ணிட்டு போயிடுறேன்.
கத்தனாதான் மதிக்கிறாளுங்க பார்.
கிழவி உனக்கு இருக்கு இன்னைக்கு. ச்சே, போய் தொலை. இனிமே என் பேச்சுக்கு வந்து பாரு கிழவி.
ச்சே. ஏய்
ஆண்டி, நீங்க தானே குப்பைய குப்பை தொட்டியில போட சொன்னீங்க, அதான் போட்டுட்டேன்.
திமிரு புடிச்சவ மூஞ்சி ஆலயம் பாரு. ச்சே, எந்த பக்கம் பார்த்தாலும் ஆம்பளை மாதிரியே இருக்கா. இவள ஒரு பேரழகின்ட்டு அவன் கட்டியிருக்கான் பாரு, அவனை சொல்லணும். ச்சே.
அக்கா, மகாக்கா எங்க இருக்கீங்க?
அறிவு, கிச்சன்ல இருக்கேன், உள்ளவா.
இங்கதான் இருக்கீங்களா? என்னக்கா சமைச்சிட்டீங்களா?
இல்ல அறிவு, இப்பதான் சமைச்சிட்டே இருக்கேன்.
என்ன சமையல்கா?
வெஜ் பிரியாணி செய்யலான்னு செஞ்சிட்டு இருக்கேன்.
அக்கா, நீங்க வெஜ் பிரியாணி குக்கர்ல தான் செய்வீங்களோ?
ஆமா அறிவு, எங்க 4 பேருக்கு தானே, அதனால குக்கர்லயே செஞ்சிருவேன்.
எனக்கு கொஞ்சம் சொல்லி கொடுங்கக்கா. எங்க வீட்டுக்காருக்கு வெஜ் பிரியாணினா ரொம்ப பிடிக்கும். நான் செய்யறது கன்றாவியா இருக்குன்னு கழுவி கழுவி ஊத்துறாருக்கா.
<laughs> சரி அறிவு, சொல்லித்தரேன். சரி, நீ என்ன சமைச்சு கொடுத்தமிச்ச தம்பிக்கு?
சாம்பார் தான்க்கா வச்சுட்டே இருந்தேன், அதுக்குள்ளே அவர் கோச்சிட்டு போயிட்டாரு.
கோச்சிட்டு போயிட்டாரா? ஏன் அறிவு, என்னாச்சு?
அந்த கதையை ஏன்க்கா கேக்குறீங்க? இப்படி உட்காருங்கக்கா சொல்றேன்.
என்னாச்சு அறிவு, என்ன பிரச்சனை?
அதை ஏன்க்கா கேக்குறீங்க? என் எதிர் வீட்டுல ஒரு கிழவி ஒருத்தி இருக்காளே,
ஆமா ருக்காக்கா.
அந்த கிழவி தான்க்கா காலையில பெரிய சம்பவம் பண்ணிச்சுக்கா.
ஏன் என்னாச்சு அறிவு?
அக்கா, குப்பைய நான் போடுறதே இல்லக்கா. சும்மானா குப்பைய நான் தான் போட்டேன் நான் தான் போட்டேன்னு எப்ப பார்த்தாலும் சண்டை வலிச்சுனே இருக்குக்கா. என்ன ஆத்துல குப்பை அங்க இங்க இருந்து பறந்து வரதான் செய்யும். அதுக்கு எதிர் வீட்டுல இருக்க நான் தான் குப்பை போடுவேனா? எப்ப பார்த்தாலும் எனக்கு அரிச்சு கொட்டிக்குதுக்கா அந்த கிழவி.
அவங்க அப்படிதான் அறிவு. உங்க வீடு எங்க இருக்கு, எங்க வீடு எங்க இருக்கு, அங்க இருந்து குப்பை நான் போட்டேன்னு சொல்லும் தெரியுமா?
ஆமாக்கா, ஒரு லாஜிக்கே இல்லாம பேசுதுக்கா அது. இது புரியாம என் வீட்டுக்கார் வேற அதுக்கு சப்போர்ட் பண்ணிட்டு நிக்கிறாரு. இன்னொன்னு கவனிச்சிங்களாக்கா, அந்த கிழவி கிட்ட நம்மலாம் போய் நின்னா நம்ம கிட்ட ஒரு மாதிரி பேசுது, ஆம்பளைங்க போய் நின்னா அப்படியே ஸ்டைலா வாயை கோணிச்சுட்டு பேசுதுக்கா அது.
ஆமா ஆமா, நான் கூட நோட் பண்ணியிருக்கேன். சரி, அதுக்கே ஏன் தம்பி கோச்சிட்டு சாப்பிடாம போயிட்டாரு?
அதான்க்கா, அது காலையில வந்து வாசல் முன்னாடி நின்று கத்திட்டு இருந்தது. இவர் போய் என்னன்னு கேட்டாரு, இவர்கிட்ட பேசிட்டு இருந்தது. நம்மளுக்கு தான் எல்லா கதையும் தெரியுமே, அது யாரு எப்படின்னு. அதனால நான் போய் சும்மா நாலு கத்து கத்துனேன். அதுக்கு இவரு கோவம் வந்துச்சு. ஏன் இப்படி ஊர்ல இருக்கவங்க வாயிலெல்லாம் விழறன்னு சொல்லி ஒரே திட்டி திட்டி கிளம்பி கோச்சிட்டு போயிட்டாருக்கா.
சரி விடு அறிவு, அதை நினைச்சுலாம் கவலைப்படாத, அது கிடக்குது.
இல்லக்கா, அதுக்கு ஒரு வழி பண்ணியே ஆகணும். ரொம்ப ஓவரா பண்ணுதுக்கா. டெய்லி அது தொல்லை தாங்க முடியல என்னால. இப்படிதான்க்கா அந்த முக்கூட்ல இருக்காங்களே சாந்தின்னு ஒருத்தவங்க, அவங்க கிட்ட போய் என்னை பத்தி பேசுதான். நான் பாக்குறதுக்கு பொம்பளை மாதிரியே இல்லையாங்க்கா. இந்த மாதவன் என்ன அழகா இருக்கான், போயும் போய் இவளை போய் கல்யாணம் பண்ணின்னு வந்திருக்கானேன்னு என்னை திட்டுதான்க்கா அவங்க கிட்ட போய். அவங்க பையனும் எங்க வீட்டுக்காரும் ஃப்ரெண்டு இல்ல, அவன் வந்து எங்க வீட்டுக்காரர்கிட்ட சொல்லியிருக்கான் போல இருக்குக்கா.
அச்சோ, அப்படியா சொல்லிச்சான்?
ஆமாக்கா, அந்த கிழவிக்கு இதே வேலை தான். எதிரில் நல்லா பேசும், பின்னாடி நம்மளை பத்தியே தப்பு தப்பா பேசிட்டு இருக்கோம். நம்ம எல்லாரையும் குறை சொல்லுதே, அது எப்படி இருக்கான்? இந்த வயசுல போட வேண்டிய ட்ரெஸ்ஸா அது? ஏதோ அவன் புருஷன் பழைய சட்டையை தூக்கி மாட்டின்னு ஒரு பேண்ட்டை எங்கேயோ கூர்க்கா கிட்ட கடன் வாங்கி போட்டுனுங்கிற மாதிரி இருக்குது. அது வயசுக்கு ஏத்த மாதிரி ட்ரெஸ் தான் போடுதா, இல்ல அது வயசுக்கு ஏத்த மாதிரி பேச்சு தான் பேசுதாக்கா? ஆளை கண்டா ஒரு ஒரு நடிப்பு.
விடு அறிவு, அதுக்கெல்லாம் நீ வருத்தப்படாத.
இல்லக்கா, இதுக்கு மேல அது என் பேச்சுக்கு வந்ததுன்னா நான் விடுறதா இல்ல. நான் பாருங்களேன் வந்த வேலையே மறந்துட்டு பேசிட்டு இருக்கேன். அக்கா, இன்னைக்கு மார்க்கெட் போறேன், மது மட்டும் கொஞ்சம் கூட அனுப்பி வைங்கக்கா, தனியா போக ஒரு மாதிரியா இருக்கு.
சரி அறிவு, அதுக்கு என்ன, கூட்டிட்டு போ.
எப்பவுமே எங்க வீட்டுக்காரர் கூட்டிட்டு போயிடுவாரு. இந்த வாட்டி காய்கறிலாம் சீக்கிரமா தீந்துருச்சு, அதுதான் இப்பயே போகணுன்றேன். நீங்க ஒன்றும் தப்பா நினைக்கலல்ல?
ஏய், இதுல என்ன இருக்கு அறிவு, மார்க்கெட் தானே, கூட்டிட்டு போ.
சரிக்கா, மது என்ன பண்றா?
ரெண்டும் இன்னும் தூங்கிட்டு இருக்குங்கம்மா.
சுகவாசி இல்லக்கா உங்க பசங்க. நான் கூட கல்யாணத்துக்கு முன்னாடி இப்படிதான்க்கா இருந்தேன். இப்போ என் நிலைமைய பாருங்க.
அது அதுங்களுக்கு கல்யாணம் ஆனாதான் தெரியும். இங்க நல்லா நோவாம நோம்பு கும்பிடுங்க, அங்க போய் எப்படி கஷ்டப்பட போகுதுங்களோ தெரியல. அதுக்கு தான் இங்கேயே வேலையை செஞ்சு பழகிக்குங்கடின்னு சொல்றேன், கேட்க மாட்டாளுங்க.
சரிக்கா, மதுவை குளிச்சுட்டு ரெடியா இருக்க சொல்லுங்க, நானும் போய் குளிச்சுட்டு கிளம்பி வரேன்.
சரி அறிவு.
வரேன்க்கா.
ஆ சரி அறிவு. ஏ அறிவு, உருளைக்கிழங்கு எடுத்து வச்சிருக்கேன்டி உனக்கு, எடுத்துட்டு போ.
அக்கா மதியம் வந்து நான் இங்கே தான் சாப்பிடுவேன், அதனால இங்கேயே வச்சுக்கோங்க.
ஆ சரி சரி.